அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், என்னுடைய கோழிக்கு அம்மா சேமக்கிழங்கு போடுறாங்க. இந்த சேமக்கிழங்க என் கோழிமா எப்படி வந்து அழகாக கொத்தி திங்கிது பாருங்கள். இந்த வீடியோவில் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த மாதிரி கொல்லையை பாருங்கள், என் கொல்லை எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அந்த மரத்தூள் போட்டு புல் வளர விடாமல் 10 மரத்தூள் ஊற வச்சு இந்த செடிக்கெல்லாம் போடுவாங்கள்ல மரத்தூள், அதை போட்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி கொல்லை ஃபுல்லாக பரப்பி விட்டேன். அந்த பரப்பி விட்டது தான் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இப்படி இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே பரப்பி விடுங்க. அல்லாண்டு உங்கள் கொல்லையும் க்ளீனாக இருக்கும். ஏன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவைன்னு புல் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த புல் வளராமல் அல்ஹம்துலில்லாஹ் இந்த கொல்லையை கொஞ்சம் அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத புல் வளராமல் அந்த கொல்லை க்ளீனாகவே இருக்கும் அழகாக. என் கோழிமா எப்படி இருக்குது பாருங்கள், மாஷா அல்லாஹ். அதுங்களுக்கு இப்படி தான் சாப்பாடு போடுவேன் அல்ஹம்துலில்லாஹ். இப்படி தான் போட்டு அது கூடையில் போட்டு வைப்பேன். இந்த பக்கத்தில் உள்ளதெல்லாம் தீனி, ரெட் கலரில் இருக்குல்ல அதெல்லாம் தீனி, கோழி தீவனம். அதை போட்டு தண்ணியெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு டானிக்கை ஊற்றி அல்ஹம்துலில்லாஹ் சேஃபாக பார்த்துப்பேன். இன்ஷா அல்லாஹ் நம்மளை நம்பி வந்த ஜீவனை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நல்லா பார்த்துக்கணும்ல. அதான் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொல்லையில் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிப்ஸு ஏதாச்சும் வேணும்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த கொல்லையை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்படி ஓடி திங்கிறாளோ பாருங்கள். பார்த்தீங்களா மக்களே கொல்லையை எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் கொல்லை க்ளீனாக இருக்கும். நானும் 3 மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி விட்டு கடுப்பாயிடுச்சு. அப்படியே காடு மாதிரி வளர்ந்துருச்சு, காடு மாதிரி வளர்ந்துருச்சு. இந்த பாருங்கள் சேப்பக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு பாருங்கள். என் கோழி அழகாக திம்பாளுங்க. சேப்பக்கிழங்க பாருங்கள். எங்கள் அம்மா தான் வந்து போடுறாங்க. முடியாந்து வந்து திங்கிறாளுங்க பாருங்கள். செக்க செவேண்டு இருக்குதுங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்றாங்க.
நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி பாருங்கள் மக்களே. தேங்காய் இந்த இது செடிக்கு போடுவீங்கள்ல, தேங்காய் மரத்தூளையும் மண்ணையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தேங்காய் நார் அந்த இதிலெல்லாம் விற்கும், இதுனா இந்த கடையிலலாம் விற்கும். செடிக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த க்ரீன் க்ரோத் பேக்கில் போடுவாங்கள்ல, இதுவும் அதுவும் கலந்து விட்டு அதில் வெறும் தேங்காய் நார் கட்டமாக இருக்கும். அதை மட்டும் வாங்கி நல்லா தண்ணியில் ஊற வச்சு ஈரத்தை புழிஞ்சு அப்படியே கொல்லையில் பரப்பி விட்டேன். அதை மாதிரி 10 வாங்கி பரப்பி விட்டேன். ஒன்று 100 ரூபா தான். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் இந்த 3 மாதத்துக்கு ஒரு தடவை கொல்லையை நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா 2000 கேட்பாங்க வரவங்க. ஓ, காசை பார்க்காம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை மொத்தமாக வாங்கி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் போட்டால் கூட அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் கொல்லை மாத கணக்கானாலும் புல் பூண்டு எதுவுமே தேவையில்லாமல் முளைக்காது, சூப்பராக இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் இது போட்டு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு. இன்னைய வரைக்கும் பாருங்கள் ஒரு புல் பூண்டு கூட முளைக்கலை. அந்த மரத்தூளை நல்லா கொல்லை ஃபுல்லாக சமமாக பரப்பி விட்டேன். எவ்வளோ அருமையாக அல்ஹம்துலில்லாஹ் அந்த கொல்லை இருக்குது பாருங்கள். நானும் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன். புல் இருந்துச்சு, அந்த தானே கூட போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த கொல்லையில் கால் எடுத்து வைக்க முடியுது. பாருங்கள் மக்களே, நீங்களே பார்த்து இதுக்கேற்ற மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா பார்க்க உங்களுக்கு கொல்லையே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. புல் தேவையில்லாமல் முளைச்சாலும் பூச்சி இது தேவையில்லாத இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா புல் முளைக்காது, நல்லாயிருக்கும். அந்த கொல்லை அப்படியே இருக்கும், மாதக்கணக்கானாலும் அப்படியே இருக்கும். அப்புறம் ஒரு 7 மாதம் 8 மாதத்துக்கு அப்புறம் மேற்கொண்டு வாங்கி போடணும்னு இஷ்டம் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் போடுங்க. இல்லையா இதுலேயே விட்டு அழகாக விட்டுருங்க. அதுவே அது இது ஆல்ரெடி தேங்காய் நார் ஹீட்டு தானே, அதனால் அந்த பூண்டெல்லாம் புல்லெல்லாம் வளர விடாது. இந்த பாருங்க என் வாத்துக்குட்டியை அப்படியே ரெஸ்ட் எடுக்கிற ஆளுங்க. குண்டம்மா, என் செல்லக்குட்டி குண்டம்மா. பாருங்க என் வாத்து. இந்த ஐடியா எனக்கு தெரிஞ்சிருந்தா என் வாத்துங்களுக்கு தான் மக்களே போட்டேன் நான் ஃபஸ்ட்டு. அதுங்களுக்கு இடம் வேணும், அந்த கொட்டிங்களுக்கெல்லாம் போக இடம் வேணும். சீக்கிரத்துக்கு கொஞ்சம் இது வந்து ஹார்டான மண், அதனால் மழை பெஞ்சால் சீக்கிரமே புல் முளைச்சிரும். அதான் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு தேங்காய் நார் போடுவோன்னு சொல்லி தான் சும்மா அதுங்களுக்கு கொட்டாய் மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி பரப்பி விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி புல் முளைக்கலன்ட்டு எனக்கு இப்போ தான் தெரியும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பின்னாடி பேக் சைடாக இருந்தாலும் சரி, முன்னாடி கார்டனாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத புல் இந்த மாதிரி செடியெல்லாம் முளைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் போட்டு பரப்பி விட்டிங்கன்னா அழகாக பிள்ளைங்க பாய் போட்டு உக்காந்து அந்த கார்டனில் விளாடக்கூட வாய்ப்பு இருக்குது. இதே பச்சை புல்லெல்லாம் இருந்துச்சுன்னா ஏதாச்சும் பூச்சி போட்டு பிள்ளைங்களை கடிக்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. சலா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.